சமுதாய மக்கள் எல்லாம் எவ்வளோ கேவலமாக இந்த திமுக ஆட்சி பயன்படுத்தியிருக்கிறது. திமுக மாதிரி கருணாநிதி மாதிரி யாருமே காங்கிரஸையும் காமராஜரையும் கேவலமாக பேசுனது வேற யாருமே இருக்க மாட்டாங்க. பொம்பளையெல்லாம் இணைச்சி வச்சுலாம் கேவலமாக பேசினவர் தான் இந்த திமுக கருணாநிதி. அதே போலதான் மகன் ஸ்டாலின். கொஞ்சம் கூட எந்த ஒரு தகுதியுமே கிடையாது. இது வந்து முஸ்லீம் மக்களும் சிந்திக்கணும், கிறிஸ்தவ மக்களும் சிந்திக்கணும். தீய சக்தியை ஒழிக்கணும் இந்த தமிழ்நாட்டை விட்டு, தமிழகத்தை விட்டு. அப்பதான் இந்த தமிழகம் நல்லா இருக்கும். ஓம் நம சிவாயம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாருங்க, இன்னைக்கு இந்த வீடியோ எதுக்குன்னா, இந்த சமுதாய மக்களெல்லாம் எவ்வளோ கேவலமாக இந்த திமுக ஆட்சி பயன்படுத்தியிருக்கிறதுன்னு பாருங்க. இந்த எல்லா சமுதாய மக்களும் கொஞ்சம் சிந்திக்கணும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரஸ்காரனுக்கு சுத்தமாக அந்த சிந்தனையே இல்லை. கேவலமாக இன்னைக்கு வந்து ஒரு இதைத்தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான். திமுகவை தான் வந்து காங்கிரஸை வந்து அவ்வளோ கேவலமாக காரி துப்பி காமராஜரையும் அவ்வளோ கேவலமாக பேசின கட்சி தான் திமுக. இந்த தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுக்காக திமுக மாதிரி கருணாநிதி மாதிரி யாருமே காங்கிரஸையும் காமராஜரையும் கேவலமாக பேசுனது வேற யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு எந்த உண்மையான ஒரு காமராஜர் மேலே பற்று உள்ள எந்த மனிதனும், அவர் மேலே மரியாதை வச்சிருக்கிற எந்த மனிதனும் அந்த சமுதாய மக்கள் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டான். சூடு சொரணை இருக்கிறவன் பதவிக்கும் பணத்துக்கும் மானங்கட்டுத்தனமாக போய் அந்த திமுகவுக்கு ஓட்டு போடுறவன் தான் ஓட்டு போடுவான். அந்த நாடார் சமுதாயத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா கேவலமாக பேசினவன் தான் அந்த கருணாநிதி காமராஜரை. நல்ல ஒரு மனிதர், மகான், கிங் மேக்கர்னு பேர் எடுத்தவர் காமராஜர் ஐயா. அவரை வந்து எவ்வளோ கேவலமாக ஒரு பொம்பளையெல்லாம் இணைச்சி வச்சுலாம் கேவலமாக பேசினவர் தான் இந்த திமுக கருணாநிதி. இந்த நாத்திகம் எவ்வளோ தனக்கு தன் சுயநலத்துக்காக என்ன வேணும்னாலும் பேசுவான், எவ்வளோ கேவலம் பண்ணாலும் பேசுவான் எதிராளியை. ஆமாம், யார் அவனை எதிர்த்து நின்று யாராவது அவனுக்கு எதிராக நின்னாங்கன்னா அவங்கள எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ, எவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்க முடியுமோ, என்ன வேணால் செய்வானுங்க. எந்த அளவுக்கு வேணாலும் இறங்கி போவாங்க, எவ்வளோ கேவலமானாலும். அதனால தான் அந்த ஈவேரா ராமசாமியை இவங்க அந்த கொள்கையை க க தூக்கி பிடிச்சிட்டு நிற்கிறாங்க இல்லையா, அந்த ஆளே அன்னைக்கு சொன்னது, திமுககாரன் பதவிக்கு பணத்துக்கு கட்டின பொண்டாட்டியை கூட்டி கொடுப்பான்னு சொல்லி. அந்த மாதிரி பதவிக்கு பணத்துக்கு அப்படி வந்து இது கேவலமாக நடந்துக்குவானுங்க அந்த திமுக காரனுங்க. அப்படிப்பட்ட ஒரு மானங்கட்ட அந்த கட்சிக்கு தான் இன்னைக்கு போய் காங்கிரஸ் அடிமையாக இருக்குது. எந்த அளவுக்கு கேவலமாக பேசி இந்த திமுகவில் ஆட்சியை பிடிச்சதோ திமுக திமுக காங்கிரஸை கேவலமாக பேசி இன்னைக்கு அதே கட்சியோட தான் கூட்டணி வச்சுருக்காங்க, முட்டு கொடுக்குறாங்க. ஆனால் உண்மையான உணர்வு உள்ள சில காங்கிரஸ் கட்சிக்காரங்களாம் இருக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கும் வந்து ஒத்து போகாமல் தான் இருக்குது. நான் நிறையா பார்த்துருக்கேன், பொது வழியில் அந்தளவுக்கு பேசுகிறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒருத்தர் தான் இந்த திமுகவும் கருணாநிதி கும்பலும். இன்றைக்கி அதே போல தான் மகன் ஸ்டாலின்.
கொஞ்சம் கூட எந்த ஒரு தகுதியுமே கிடையாது. ஆமாம், எந்த தகுதியுமே கிடையாது. அது போல தான் மகன் உதவாக்கரன் உதயநிதி, அதுவும் அப்படி தான் இருக்குது. எந்த தகுதியுமே கிடையாது. ஏன்னா பாவம் செஞ்ச பணத்தில் இது எல்லாமே வளர்ந்தா எப்படி இருக்கும்? அந்த பாவமும் சாபமும் சும்மா விடுமா? இன்றைக்கி அந்த குடும்பமே சரியான வாரிசு கிடையாது, சரியான ஒரு இது கிடையாது. நோய் நொடிப்பட்டு தான் அந்த குடும்பமே வாழுது, நிம்மதியான வாழ்க்கை கிடையாது. அது கனிமொழிக்காக இருக்கட்டும், இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா யாருக்காக இருக்கட்டும், சரியான ஒரு இது கிடையாது. வாழ்க்கையை வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. பணம் இருக்குது, ஆனால் அதை வச்சு என்ன பண்ணுறது? நிம்மதியான வாழ்க்கை கிடையாது. அவ்வளோ ஒரு கேவலமான செயல், கொலை கொள்ளை, இதை அடித்து சொத்து பத்தில் சேர்த்து பலாயிரம் கோடி சேர்த்து வச்சு என்னது, நிம்மதி கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இதுதான் இது. அதேமாரி தேவர் சமுதாய மக்களும் கொஞ்சம் சிந்திக்கணும். ஏன்னா இன்றைக்கி அதிகம் வந்து பார்த்தோன்னா திமுகவுக்கு ஆதரவு கொடுக்குறது தேவர் சமுதாய மக்களும். ஏன்னா முத்துராமலிங்க தேவரையா வந்து அந்த அளவுக்கு இந்த திமுக இந்த நாத்திக கும்பலை வந்து எதிர்த்தவர். அவருக்கு எதிராக சதி செஞ்ச கும்பல் தான் இந்த திராவிட, இந்த திமுக கும்பல், இந்த திக கும்பல் எல்லாம். இன்னைக்கு அந்த கட்சிக்கு நிறைய பேர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. தயவு செய்து சொல்கிறேன், அப்படி அவரை வந்து மதிக்கிற தெய்வமாக கும்பிடுற அந்த தேவ சமுதாய மக்களும் கொஞ்சம் சிந்திக்கணும். ஏன்னா ஏதோ ஒன்று ரெண்டு அரசு வந்து வேலை வாங்கிட்டங்கிறதுக்காக இந்த திமுகவுக்கு வந்து அடிமையாக இருக்காதீங்க. ஏன்னா அவன் இன்னைக்கு நம்மளை வச்சு தான் பலாயிரம் கோடி, இந்த ஜாதி மதத்தை வச்சு தான் பலாயிரம் கோடி சொத்து சேர்த்து இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய பணக்காரனாக இருக்கான். தமிழகத்திலே வந்து முதல் பணக்காரனா. ஒன்றுமே இல்லாதவன் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கான்னா காரணம் என்னென்னா, ஃபுல்லாக ஜாதி மத பிரிவினையை உண்டு பண்ணி சமத்துவம் சனாதனம் சொல்லி வெறும் வாய் வார்த்தை மட்டும் பேசிக்கிட்டு, திருட்டு நாத்திகம் பேசிக்கிட்டு, திராவிடத்தை பேசிக்கிட்டு, இன்னைக்கு அவன் குடும்பத்தில் போய் இன்னைக்கு அவன் பொண்டாட்டி துர்கா ஸ்டாலின் போய் கோயில் கோயிலாக கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்குது. இது வந்து முஸ்லீம் மக்களும் சிந்திக்கணும், கிறிஸ்தவ மக்களும் சிந்திக்கணும். அதேமாதிரி பாப்பனர், இந்த பிராமணர்னு சொல்லி அவங்கள தான் வச்சு தான் இவங்க முழுக்க முழுக்க பெரிய அரசியல் பண்ணுது. இன்னைக்கு அவங்களோட சில ஆதரவாளர்களும் இருக்கிறாங்க திமுகவுக்கு. தயவு செய்து அவங்களும் கொஞ்சம் சிந்திக்கணும். சிந்திச்சு, ஏன்னா எதுக்கெடுத்தாலும் சரி பூணலாக இருக்கணும், அதுமாரி எவ்வளோ கேவலமாக இந்த பாப்பனர் சமுதாயத்தை வந்து பேசணுமோ பேசி இன்னைக்கு அப்படி வளர்ந்த கட்சி தான் இந்த திமுக, இந்த திராவிட திக கும்பல் எல்லாமே. ஆனால் இன்னைக்கு பார்த்தோன்னா அந்த சமுதாய மக்கள் தான் இன்னைக்கு எல்லா கணக்கு வழக்கிலையும் இன்னைக்கு வந்து அவங்க வச்சு எல்லாமே பண்ணுவாங்க. இன்னைக்கு ஒரு ஆட்சிக்கு வரணும்னா வந்தது கூட பிரசாந்த் கிஷோர் ஒரு பிராமணர். இந்த மாதிரி ஏகப்பட்டது சொல்லலாம். அதனால எல்லா இந்த ஜாதி மதம் இந்த மக்கள் எல்லாமே சிந்திக்கணும். திராவிடங்கிறது கட்சி, திமுகங்கிறது ஒரு தீய சக்தி. அந்த தீயத்தை தீய சக்தியை ஒழிக்கணும் இந்த தமிழ்நாட்டை விட்டு, தமிழகத்தை விட்டு. அப்போ தான் இந்த தமிழகம் நல்லா இருக்கும். அதனால் எல்லா ஜாதி மத மக்களும் சிந்திச்சு தயவு செய்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.